எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். சிவாய நம. உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர். நம்ம இதுக்கு முன்ன ஒரு வீடியோவில் அற்புதமாக அந்த இந்துப்பு, திப்பிலி, பீதரோகிணி, நந்தியாவட்டை பூவு, தேங்காய்லாம் வச்சு காமிச்சோம். அதெல்லாம் அரைச்சி ஒன்றா கலந்து வச்சுருக்கோம். இது வெயிலில் வச்சா சூரிய ஒளி பட்டு இந்த சூரியனால் கண்ணுக்கு தரக்கூடிய பாதிப்பு, சாதாரணமாக கண்ணுக்கு தரக்கூடிய பாதிப்புகளை சூரிய ஒளி பட்டு இதில் இருக்கும் இந்து உப்பு, திப்பிலி, இசைந்த பெய்த ரோகிணி, நந்திப்பூச்சாற்றால் நனைந்து அரைத்து அந்த கண் கண்ணிலிட அருந்ததி காணுமாமே. அப்படி ஒரு கண்ணுக்கு ஒரு பவரை கொடுக்கக்கூடிய அற்புதமான மூலிகைகள் 4 மூலிகை, அற்புதமான மூலிகை. தேங்காவும் ஒரு மூலிகை தான் நமக்கு இறைவன் கொடுத்துருக்குறான். அது இல்லாமல் இந்த பாட்டில் வரும் அர்த்தங்களை தெரிந்து கொண்டு செய்யும் அறிவாளிகளே சித்தர்களாகவும் சித்தனாகவும் கருதப்படுகிறது. அறிவு முக்கியம், அதில் சித்தம் முக்கியம். சித்தம் இருந்தால் தான் சித்த வைத்தியம் பண்ண முடியும். இப்படி ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் தான். திருப்பி நம்ம ஒரு பாட்டு நம்ம பாடலாம். இந்துப்பு திப்பிலி இசைந்த பீத ரோகிணி நந்திப்பூ சாற்றால் நயந்து அரைத்து அந்தகன் கண்ணிலிட அருந்ததி காணுமாமே. இப்படி ஒரு அருந்ததியை பார்க்கக்கூடிய தன்மையை சித்தருங்க நமக்கு வழிவகுத்து கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அப்படி ஒரு இந்த காலத்து கலிகாலத்து சித்தருங்க நாங்கள் செய்து நிறைய பேரை நல்லாக்கியும் இருக்கோம். அது இல்லாமல் எங்களுக்கும் நல்லாக்கிப்போம். அப்படி ஒரு சப்ஜெக்ட்டு. ஆப்ரேஷன் பண்ணுறவங்களாம் இந்த கண் கலிங்கத்தை போடக்கூடாது. ஆப்ரேஷன் இல்லாதவங்க போட்டுக்கினாக்கா கண் பளிச்சுனாகும், கான்டாக்ட் லென்ஸ்லாம் ஆகும், உள்ளே இருக்கிற அழுக்கு கெட்ட நீரெலாம் வெளியே வந்துடும். நம்மளுக்கு ரொம்ப பிரைட்டாக இருக்கும் கண். இப்படி ஒரு அற்புதமான தைலம் இரவில் ஒரு பொட்டு போட்டுன்னு படுத்தாகவே தூய்மையாகிடும் கண், காலைல பிரைட்டாகிடும். அப்படி ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் தான். இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்ய வேண்டிய பெரிய விஷயம் இது. செய்தது பெரிய விஷயம் இல்லை. சூரிய பகவான் அருள் இருக்கணும். அருள் இருந்தால் தான் இது நல்லா ட்ரை ஆகி எண்ணெய் அதில் கையிலும் தெளிவாக அதை இருத்து வச்சு சேமித்து வைப்பதே பெரிய விஷயமா இருக்கும். 4 நாள் 5 நாள்.